ஒருவேளை அந்த சின்ன தேரத்தவாக்கா திடீர்னு பெரிய பாறையில உள்ள போகும்போது செத்து போச்சுன்னா பிறகு என்ன செய்ய முடியும்?
ஆமா மாட்டிக்கிட்டுனா வெளியே வர முடியாது.
அதையும் கூட நாங்க காப்பாத்தி இருக்கோம்னா இது இந்த ஆண்டவனுடைய செயல்.
தவளை தவளை வந்து உயிரோடு இருக்குன்னு சொன்னா அது என்ன காரணம் தெரியுமா?
செயல் செயல். ஆமா, என்ன காரணம்?
தண்ணியை வச்சு உயிரோடு இருக்கு. தண்ணி மாத்திரம் இல்லைன்னா உயிரோடு இருக்காது.
சரிதானே?
அப்போ ஒரு பெரிய பாறைக்குள்ள சின்ன தேரத்தவாக்கா அது இந்த இறைவனுடைய செயல்.
ஆமா.
ஆமா,
ஒரு பெண்ணாகப்பட்டவள் கர்ப்பவதியாகும் காலத்திலே
ஆ கால
காலத்தில்.
3 மாதம் 4 மாதம் 5 மாதம் வந்தல்லுங்க.
ஆமா,
5 மாதம்னு சொன்னா அந்த அம்மா அறவயிறு பூரணம்.
பூரணம்
அவளே நிக்கச்சடைச்சு இருக்கச்சடைச்சு இருக்கும் போது அவ வயத்துக்குள்ள 10வது மாதத்திலே ஒரு பாலகன் வந்து பிறக்கிறானேயானா அது யாருடைய செயல்?
இருக்கும்போது அப்படின்னா யாருடைய செயல்?
அது இந்த இறைவனுடைய செயல்.
செயல் செயல்.
ஒரு கோழியானது முட்டையிட்டு 21 நாள் அடைகாத்து 22ஆம் நாளையிலே கோழி முட்டையிலிருந்து ஒரு கோழி குஞ்சு வருதுன்னா அது யாருடைய மகிமை?
அடைகாத்து இருந்து அது யாருடைய செயல்?
அது இந்த இறைவனுடைய செயல்.
இறைவனுடைய செயல்.
அப்படி இருக்கும் போது ஆண்டவன் மீது நீ ஏன் சந்தேகப்பட்ட பார்வதி?
உனக்கு சந்தேகம் வரலாமா?
இறைவா, நீங்க உலகமெல்லாம் படி அளந்தேன் என்று சொன்னாலும் இன்னைக்கு ரோட்ல பாருங்க, சில பேரு சோறு சோறு கஞ்சியோ கஞ்சின்னு சொக்கி திரியுதாங்க.
என்ன சொன்னாலும் என்ன, ஏன் அப்படி சுத்தி தெரியுதா?
அவங்கெல்லாம் ஏன் அப்படி அலையுதாங்க?
எதுக்கு?
ஏய் பார்வதி, எவன் ஒருவன் அன்னத்தை மதிக்கவில்லையோ, என்னை தலை வணங்கவில்லையோ, அவர்களுக்கு நான் ஆண்டவன் ஒருபோதும் படி அளப்பது இல்லை.
என்ன வணங்கவில்லையோ? கிடையாது கிடையாது.
சிவன் சித்தன் இல்லாதவன் அவன் சுத்தப்பட்டினி அம்மா.
பட்டினி அம்மா.
முதலாவது எந்த மனிதனா இருந்தாலும் சாப்பாடை முதல்ல மதிக்க கத்துக்கிடணும்.
கட்டிய மனைவி வந்து கஷ்டப்பட்டு சோத்தை பொங்கி குழம்ப வச்சு நம்ம வீட்டுக்காரர் புளி குழம்புனா விரும்பி சாப்பிடுவார அப்படின்னு அந்த காயை பார்த்து பார்த்து நறுக்கி பக்குவமாக குழம்பு வச்சு புருஷன் வந்த உடனே ஒரு தட்டில் போட்டு நிறைய போட்டு அந்த வச்ச புளிக்குழம்பை ஊற்றி கொண்டாந்து முன்னாடி கொண்டாந்து வைக்கான்னா அவர் அந்த சோத்தை ரெண்டு கையும் கும்பிடு போட்டு அந்த மனுஷன் சாப்பாட்டை சாப்பிடணும்.
சரி. ஆமா. ஆ சரி. ஆமையா. ஆ போட்டு. ஆமா. என்ன செய்யணும்? போட்டு சாப்பிடணும்.
அதை விட்டுட்டு நீ என்ன குழம்பு வச்சிருக்க, குழம்பு மோத மாதிரி இருக்கு,
என்ன இதுதான் சரிதானே? நல்லா.
அப்பமே தெரிஞ்சுக்கிடலாம் நம்ம முகரை பிடிக்கல போலுக்கு.
ஆமாம் அப்படின்னு சோத்தத்துக்கு தூரம் வீசினாமுன்னா அவனுக்கு ரெண்டாவது சோறு கிடைக்குமா?
ஆமா. கிடைக்க
அவனுக்கு கொலைக்கு கஞ்சி கிடைக்காது.
கிடைக்க காஞ்சி காஞ்சி கிடைக்காது.
அப்போ சோத்தை மதிக்கணும், அன்னத்தை மதிக்கணும்.
நல்ல புரோட்டாவா கடையில் போய் தும்பான்.
ஆமாம், மதிச்சாதான் அன்னம் கிடைக்கும்.
ஆமையா.
அப்போ அன்னத்தை மதிக்காதவனுக்கு வந்து சாப்பாடு கிடைக்காது.
அதாவது அன்னத்தை மதிக்க வேண்டுமானால் வள்ளுவரை பார்த்துத்தான் தெரிந்து கொள்ளணுமா.
அவரை பார்த்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்?
இந்த வள்ளுவரும் வாசுகி போல் வாழ்கிறார்கள் அப்படின்னு ஒரு தத்துவம் சொல்லுவாங்க பாருங்க.
ஆமாம், சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
அந்த வள்ளுவரும் வாசுகியும் அந்த தத்துவத்துக்கு இணங்க இருப்பார்களாம்.
எப்படி எப்படி என்ன
இந்த வள்ளுவர் வந்து தினந்தோறும் சாப்பிடும் போது இலைய போட்டு இந்த வாசுகி அம்மா அவருக்கு சாப்பாடை எடுத்து பழுமாறுனா அப்படின்னா அந்த வள்ளுவராகப்பட்டவர் அந்த இலையில எல்லா சாப்பாட்டுக்கும் பக்கத்துல ஒரு சின்னதா ஒரு குண்டு ஊசியும் அது போக ஒரு டம்ளரும் தண்ணியும் தினமும் வைக்க சொல்லுவாரா.
சாப்பிடும்போது அப்படின்னா பக்கத்தில் அடேப்ப வைக்க சொல்லுவாராம்.
அப்ப இப்படியே இந்த வாசுகி அம்மா முதலாவது இலைய போடுவா, தண்ணியை தெளிப்பா, உப்பை வைப்பா, சாப்பாடு போடுவா, கூட்டுக்கறி குழம்பு வைப்பா.
போடுவாள், வப்பாள்,
கடைசியில இந்த குண்டு ஊசியை வச்சு பக்கத்திலே ஒரு டம்ளர்ல தண்ணி வைப்பாளாம்.
வப்பாளாம் வப்பாளாம்.
அப்போ இந்த வள்ளுவராகப்பட்டவர் அநேக காலமா இப்படித்தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு தினந்தோறும்.
சரி, சாப்பிட்டு கொண்டிருக்கார்.
ஒரு காலத்துல இந்த வாசுகி அம்மாளுக்கு ஒரு சந்தேகமாகி விட்டது.
என்ன என்ன சந்தேகமாகி போச்சு?
சுவாமி, நானும் தினந்தோறும் உங்களுக்கு சாப்பாடு வைத்து கொண்டிருக்கிறேன்.
ஐயா, பரிமாறிக்கொண்டு இருக்கேன்.
வைக்கும் போது பக்கத்துல இந்த குண்டு ஊசியை வைத்து ஒரு டம்ளர்ல தண்ணியை நீங்க வைக்க சொல்லுகிறீங்க.
வயசு சொல்லுதீங்க.
ஆனா இது வரைக்கும் இந்த குண்டு ஊசியவும் நீங்க தொட்டு பார்க்கல, இந்த ஒரு டம்ளர் தண்ணியவும் நீங்க தொட்டு பார்க்கலையே, இது ரெண்டுக்குமே வேலை இல்லையே, பிறகு ஏன் நான் இலையில வைக்கணும், எதுக்காக வைக்க சொன்னீங்க
யூஸ் பண்ணலையே. இந்த குண்டூசியும் இந்த தண்ணியை நீங்கள் எதுக்கு வைக்க சொன்னீங்க?
அப்படின்னு கேட்ட உடனே அப்பந்தான் அன்னைக்கு வள்ளுவர் சொன்னாரா, அம்மா வாசுகி, இலை விரித்து நாமல் சாப்பிடுகிறோம் அப்படின்னு சொன்னா உன் கையால எனக்கு எடுத்து பழுமாறுவ, நீ வச்சதுக்கு பிறகு நானும் வயிறு பசியோடு ஆவலாக எடுத்து சாப்பிடுவேன்.
சரி, என்ன சொன்னார்? ஐயா, அப்படின்னா பரிமாறுவ, அள்ளி சாப்பிடுவேன்.
ஒருவேளை நீ வைக்கும் போதோ இல்லை நான் சாப்பிடும் போது ஒரு பருக்க ரெண்டு பருக்க கீழே விழுந்துச்சுன்னா
என்ன வைக்கும் போதோ இலையை விட்டு தாண்டி மண்ணில் விழுந்துச்சுன்னா
அந்த சாதத்தை இந்த குண்டு ஊசியால குத்தி அதை தண்ணியில கழுகி அதை சாப்பிடணும்னு சொல்லித்தான் இந்த குண்டு ஊசியை உன்னை வைக்க சொன்னேன்னாரு.
குத்தி எடுத்து கழுவி இந்த குண்டு ஊசியை இந்த ஒரு கிளாஸ் தண்ணியை வைக்க சொன்னோம்னார்.
அப்ப இது வரைக்கும் ஏன் வேலை இல்லை?
ஏன் அந்த குண்டு ஊசிக்கு ஏன் வேலை இல்லை?
அந்த அம்மாவும் சாப்பாடு வைக்கும் போது ஒரு பருக்க கீழே சிந்தல, வள்ளுவர் சாப்பிடும் போது ஒரு பருக்க அரிசி சாதம் கீழே விழலையா.
சிந்தலை, ஒத்த அரிசி கூட விழலை.
அப்ப எந்த அளவுக்கு அன்னத்துக்கு மதிப்பு கொடுத்திருப்பார்.
சோத்துக்கு மதிப்பு கொடுத்துருக்காங்க.
இப்போ போய் வீட்டில் போய் ஏம்மா சோறு போய் இலையை எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வருவா.
என்ன? ஆமா ஆமா வாப்பா.
எடுத்துட்டு வந்து தண்ணியை கொதி வைப்பா. ஒரு ஊசி கொண்டு வாயான்னு சொன்னா அவ கேப்பா, இந்த ஊசி உன் தொண்டையில் குத்தவா
ஆமா, என்ன எதுக்கு ஊசி எதுக்கு உனக்கு?
அப்படின்னு கேப்பா.
அவன் நறுக்குன்னு கேப்பா.
அவ சோறு வைப்பா, ஒரு ஆப்பையில் எடுப்பா, அரை ஆப்ப சோறு அங்கிட்டு விழுந்துரும்.
ஆமா, எடுப்பா, அங்கே விழுந்துரும்.
அள்ளி அள்ளி தின்னும். அதை என்ன சிந்திடுச்சு நான் நீட்டும்.
தின்னும். நான் வைக்கும் போது நீர் ஏன் கையை தட்டுதீரு?
சரி, இந்த
ஏன்னா கீழே விழுந்ததை சாப்பிட்டா செத்தா போவ.
மனுஷன் சாப்பிடும் போதாவது ஒழுங்கா சாப்பிட வேண்டாம்.
ஆமா,
இந்த மொழிக்கு இங்கே சாப்பாடு வரக்கூடாதுன்னா இவன் தெரியுமா, இந்த குண்டோதர மாதிரி இப்படி 5 பேர்லையும் போட்டு அலப்பிக்கிட்டு உருட்டுவான்.
வரக்கூடாது. ஆமா, அலப்பிக்கிட்டு.
பாதி சோறு கீழே பாதி சோறு மேலே.
ஏமா ஒழுங்கா இருந்தால் ஒழுங்கா சாப்பிடுவான்.
ஆமாம்
அரக்கம் வயிற்றுக்குள்ள போன பிறகு
சரி,
அவ எப்படி சாப்பிட்டான பிறகு?
அரக்கம் சேட்டை பண்ணத்தானே செய்வான்.
அரக்கம் அடித்தாலும் சரி அடிக்காட்டாலும் சரி சோறு சிந்தை சிந்தத்தான் செய்யும்.
ஆமாம், சிந்தத்தான் செய்யும், சிந்தாமலும் சாப்பிடுவாங்க
ஆமாம், சிந்தாமல் சில பேர் சாப்பிடுவாங்க, சில பேர் அப்படி சாப்பிட மாட்டாங்க.
சாப்பிடுவாங்க. ஆமாம்.
சரி, அப்படி இருக்கும்போது
அதனால அம்மா பார்வதி, எவன் ஒருவன் அன்னத்தை மதிக்கவில்லையோ அவர்களுக்கு நான் ஆண்டவன் ஒருபோதும் படி இழப்பது கிடையாது.
ஆமையா கிடையாது.
அதனாலே அம்மா பார்வதி, என் மீது நீ எப்போதும் சந்தேகப்பட வேண்டாம்.
என்ன ஐயா? வேண்டாம் அம்மா
என் மீது சந்தேகம் வந்தாலும் என் படியிழப்பு மீது உனக்கு சந்தேகம் வரக்கூடாது அப்படின்னு ஆண்டவன் சொன்ன உடனே அப்பந்தான் பார்வதி பார்த்தாள்.
என்று வரக்கூடாது ஆமையா. என்ன செய்கிறாள்?
ஆண்டவா பரம்பொருளே, நீங்க எல்லா உயிருக்கும் படியிழந்து வந்தாலும் உங்களுக்கு தெரியாமல் இரண்டு உயிர் என்னிடத்திலே பட்டினியாயிருக்கு.
ஐயா ஆமா இருக்குது ஐயா.
ஏடி அம்மா பார்வதியே, ஏடி அம்மா பார்வதியே, என்னுடைய வார்த்தைக்கு சந்தேகம் உனக்கு வேன் சந்தேகமாயிருந்துதான் பட்டினியாயிருக்கின்ற உயிரதையும் எடுத்துவா பகவானும் சொன்னபோல் அதை கேட்ட பார்வதி முந்தானைய உழைக்கால
வதியே வதியே கைகளே வேண்டாம் ஆனால் இல்லை மாபோ போதி வதியாள்
ஆமா ஆமாம்மா போடம்மா.
சிற்று விழ திறக்கால சிற்று விழ திறந்த போது அடைத்து வைத்த எறும்புரன் ஆணெரும்பும் பெண்ணரும் தின்ன மட்டும் நின்னிரு திங்க முடியாம வைத்திரு, உன்ன மட்டும் உன்னிரு
ரெண்டும் நெரும்பும் இருக்கு வைத்திருக்கு நெருக்கு
அப்படி
உண்ண முடியாம வைத்திருக்கு.
வைத்திருக்கு
சுத்தி சுத்தி வருகுதையா,
உதையோ
எறும்பு
சுத்தி சுத்தி அது சொக்கனையும் பாக்குதையும்.
வருவதையோ உதையோ
சுத்தி சுத்தி வருகுதையோ, சுத்தி சுத்தி சொக்க பகவான பாக்குதையோ. ஏ
அப்போ ஆண்டவன் தான் பகவான், ஏடு அம்மா பார்வதி என்னுடைய வார்த்தைக்கு, ஏய் பார்வதி, எனக்கு தெரியாம இரண்டு உயிர் பட்டினியா இருக்குன்னு சொன்னியே, இதோ பாரு, ஆனரும்பும் பெண்ணரும்பும் தின்னு மட்டும் நின்னிருக்கு, மிச்சம் தலைக்கு வச்சு படுத்திருக்கு.
ஆனு பதியே கைகளி என்னங்க? ஆமா பாரு பாரு. ஆமா ஆமையா.
ஒரு எறும்பா இருந்தது.
ஆமா.
ஆண்டவன் படியிழந்து வருவதற்கு முன்னால ஓராயிரம் எறும்பா உருவெடுத்து நிக்கு.
ஏ அப்ப அவ்வளவு எனப்பெருக்கும்.
அப்ப இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த உயிருக்கெல்லாம் ஆண்டவன் படியிழந்திருக்கணுமா, என் மேல நீ சந்தேகப்படலாமா?
சந்தேகப்படலாமா?
அப்பந்தான் பார்வதி பட்டு பயந்து பகவானுக்கு முன்னால் பதறி போய் நிற்கிறா.
ஆமையா.
அப்ப அங்கார கோபம் கொண்ட ஆண்டவனாகிய சிவபெருமான், அடி ஏடி அம்மா பார்வதி, ஏடி அம்மா பார்வதி, அறைக்குள்ள இருந்தால் அறநறிய மாயமில்லை, கல்லுக்குள்ள இருந்தால் கடவுளறிய மாயமில்லை, சிவனுக்குள்ள இருந்தாலும் சிவனுக்குள்ள இருந்தால் நான் சிவனறிய மாயமில்லை.
ஆமா. என்ன செய்கிறார்? பதியே பதியே இருந்தாலும் எமில்லை இருந்தாலும் எமில்லை இருந்தாலும் இருந்தாலும் மாயமில்லை.
சிவனுக்குள்ள இருந்தாலோ சிவனுக்குள்ள பார்வதி சிவனறிய மாயமில்லை.
இருந்தாலும்
ஏ
தாயே கொண்டவன பரிச்சசை கொடிய பாவைய பந்தீர், ஆளன பரிச்சசை அதிக பாவைய பந்தீர், புருஷனையும் பரிச்சை பொல்லா பாவைய பந்தீர்.
செய்த பந்தீர்பாய செய்த எப்பந்தீர்பாய செய்த எப்பந்தீர்பாய போதே கேட்ட போதே ஏது சொல்வாள்?
ஆண்டவனும் கேட்ட போது, ஆண்டவனும் கேட்ட போது ஆதிசக்தி அது சொல்.
ஆண்டவனும் போதே ஆண்டவனும் ஐயா ஆதிசக்தி அது சொல்வாயே.
ஆண்டவனும் கேட்டபோது
ஏ
அடியை பார்வதா தேவி, கட்டிய கணவனுக்கு செய்த பாவம் உனக்கு ஒரு நாளும் தீராது.
ஆமா. தீராதம்மா.
கல்லுக்குள் இருந்தாலும் நான் கடவுள் அறியாத மாயமே இல்லை.
இல்லையம்மா.
சிவனுக்குள் இருந்தாலும் நான் சிவன் அறியாத மாயம் கிடையாது.
கிடையாது.
அறைக்குள் இருந்தாலும் நான் அரணறியாத மாயம் இல்லை பார்வதி அப்படின்னு ஆண்டவன் சொன்ன உடனே அப்பந்தான் பார்வதிதேவி பார்த்தார்.
ஆமா. என்னய்யா என்ன செய்கிறாய் சாமி?
ஈசா இறைவா, அறியாமல் செய்த குற்றத்தை என் ஆண்டவா என்னை மன்னிக்க வேண்டும்.
வேண்டும் ஐயா.
தெரியாமல் செய்த குற்றத்தை சிவனே என்னை மன்னிக்க வேணும் ஐயா.
ஆமையா.
பெரியோர் சிறியோர் செய்த குற்றத்தை பெரியோர் பொறுப்பதும் கடமை அல்லவா அப்படின்னு சொன்ன உடனே பார்வதி, நீ எதை செய்தாலும் நான் உன்னை மன்னித்திருப்பேன்.
ஆமையா. சொன்னபோது ஆ மன்னிப்பேன்.
கடவுளாக நான் உன்னை மன்னித்தாலும் கட்டிய கணவனுக்கு செய்த பாவம் உனக்கு ஒரு நாளும் தீராது.
தீராதம்மா.
கொண்டவனை பரீட்சை செய்த கொடிய பாவம் உனக்கு ஒரு நாளும் தீராது பார்வதி.
ஆமா.
புருஷனை பரீட்சை செய்த பொல்லா பாவத்தை நீ எப்போது தீர்ப்பாய் என்ற ஆண்டவன் கேட்டபோது, ஒரு கட்டிய கணவனுக்கு செய்த பாவத்தை தீர்க்கணுமானா யாரால முடியும்?
சொல்லம்மா. பார்வதி என்ன சொல்கிறாள்? அது யாரால முடியும்?
ஒரு கை குழந்தை இருந்தா தான் முடியும்.
ஆமா, குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுங்க.
குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்று சொல்லுவார்கள்.
அதே மாதிரி ஆ
அதோட கூட ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு வருதுன்னு வைங்களேன், அந்த நேரத்துல எவ்வளவுதான் கோபமா அடிச்சாலும் பிடிச்சாலும் பேசினாலும் நம்ம பக்கத்துல நம்ம குழந்தை இருக்கும் போது கோபமெல்லாம் காத்தா பறந்துடும்.
வந்துச்சுன்னா ஆமையா மறந்து போவோம்.
அப்பா வந்து பொண்டாட்டி அடிக்க கையை வாங்கினாருன்னா இந்த 2 வயசு பிள்ளை 1.5 வயசு பிள்ளை உடனே ஓடி வந்து காலை கட்டி அழும்.
சரி. ஆ ஹலோ.
அம்மாவை அடிக்காத அப்பா அப்படின்னு சொல்லுறதுக்கு காலை கட்டி அழும்.
ஆமா.
அது அந்த காலம்.
ஆ
ஆ
இந்த காலம் அப்படி கிடையாது.
இப்போ எப்படி?
சரி.
இப்போ வந்து
ஆ
ஆ
அந்த பெத்தவா காலத்தான் போய் பிள்ளைய பிடிக்கணும்.
ஆ பிடிக்கணும்.
பிடிக்கும்.
ஏன்னா அந்த அம்மா அந்த ஐயாவை போட்டு அடி அடின்னு அடிச்சிருவா.
ஓ அதை சொல்லுதியோ,
இந்த பிள்ளை என்ன சொல் இந்த பிள்ளை என்ன
பிறகு
சரிதானே.
சொல்லும் தெரியுமா?
என்ன?
நேத்து அப்பா என்ன அடிச்சிருச்சு, நீ கூட ரெண்டு அடிமா, நான் போட்டு வெளுத்து வாங்க அவனை அப்படிங்க.
ஆ ஆமாம் அடிம்மா. ஆமாம் அப்படிம்மா.
அவ ஏன் அந்த அம்மா அடிக்கான்னா இவனுக்கு அடிக்கிறதுக்கு தெம்பு இருக்காது பார்த்துக்கோ.
ஆ இருக்காது, இவன் தான் இழைச்சி போவானே.
குடிச்சு குடிச்சு இழைச்சு போயிருவான்.
சரி.
இந்த அம்மா குடுக்க குடுப்புல அம்மா அடி ஆத்தாடின்னு அலறுவாரு.
ஆமாம், வேற என்ன செய்ய முடியும்?
பிறகு அப்போ இந்த அம்மா காலை போய் தான் இந்த புள்ள பிடிக்க அப்பாவை அடிக்காதம்மா.
நம்ம தப்பு பண்ணால் அப்புறம் அடி வாங்கி தான் ஆகணும். ஓ அப்படி பிடிக்குமோ?
பிறகு நீ சொன்னது அப்போ, நான் சொன்னது இப்போ.
சரிதானே. அந்த காலம். ஓ இப்போ யாரு வந்து பொண்டாட்டி அடிக்க மாதிரியா இருக்கு?
பிறகு
அன்னைக்கு லேசாக ஒரு அடியை பிடிச்சி அடிச்சு போட்டேன்
ஆ
என்ன என்ன சொன்ன?
என் பொண்டாட்டியை. சனிக்கிழமை அன்னைக்கு நான் வில்லுக்கு போயிட்டு வீட்டுக்கு போனேன்.
சரி.
அப்போ வீட்டில் சாம்பார் வச்சுருந்தா.
சரி.
நான் ஏற்கனவே ஒரு குவாட்டரை குடிச்சிட்டு போனேன்னா.
சரிதானே.
வேண்டியதானே உனக்கு?
ஆ,
வேண்டியதா?
சாம்பார் விளங்காத.
ஆமாம், ஒரு குவாட்டரை குடிச்சிட்டு போனேன்.
அப்போ சாம்பார் விளங்காத.
போன உடனே என்ன குழம்பு பிள்ளை வச்சிருக்க அப்படின்னேன்.
சரி.
அவள் சாம்பார் தான் வச்சிருக்காமுன்னா.
சரிதானே.
அந்த அன்னைக்கு எனக்கு கோவம் வந்துட்டு ஒரு அடியை பிடிச்சி அடிச்சு விட்டேன்.
என்னங்கிய சரியா போய் சும்மா இருக்கக்கூடாது.
லேசாக தான் அடிச்சான்னாச்சு.
லேசா அடித்தாலும் பெருசா அடித்தாலும் கை.
அவன் சொல்லுதா, நீ என்ன ஓயாம நீ அடிச்சுக்கிட்டு இருக்க, உன்னை தூங்கும் போது கல்லை போட்டு கொன்று போடுவேன்.
ஆ சரிதானே.
பார்த்துக்கிட்டே இரு.
ஆ
ஆமாம், என்னைக்கு இருந்தாலும் நீ என் கையில் தான் சாவு, தூங்கும்போது கல்லை போட்டு கொன்றுவேன்.
சரிதான். ஆ என்ன
அப்படி கொன்னுட்டோம்னா அந்த 3 எனக்கு கிடைக்காம போயிருமா அப்படின்னா.
என்ன பேங்கில் பணமா போட்டு வச்சிருக்க 3 லட்சம்?
3 லட்சம் இன்சூரன்ஸ் பண்ணி வச்சுக்க, அது நான் செத்தா தான் அவளுக்கு கிடைக்கும்.
அப்போ அது நடக்காது.
அது கிடையாது.
ஆ
இந்த மஞ்சள் பூ பொட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தியா, அது புருஷன் இருந்தால் தான் வச்சுக்கிட்டு மினிக்கிட்டு அலைய முடியுமா?
ஆ புருஷன் இருந்தா தான் வைக்கணும்னு யார் சொன்னா?
அவள் தான் சொல்லுதா, நானா சொல்லுதேன் பிறகு.
அப்போ பைத்தியக்காரி அவ நினைச்சுக்கிட்டு இருக்கா.
ஆ,
பூவு பொட்டு மஞ்சள் குங்குமம் அப்படிங்கிறது வந்து பெண்ணா பிறந்தவங்களுக்கு வந்து திருமணத்திற்கு முன்பாகவே சிறு வயதிலிருந்து வைத்து வளர்த்து கொண்டே இருக்கிறார்கள்.
என்ன வச்சுக்கிட்டு இருக்காங்க.
திடீர்னு என்ன நீங்க கல்யாணம் முடிச்சதுக்கு பிறகா பூ வைக்க பொட்டு வைக்க இருக்கு?
அது கிடையாதுன்னு தெரியும் எனக்கு தெரியும்.
கல்யாணம் முடிச்சதுக்கு பிறகு நீங்க போடுறத 1 ரூபா கயிறு மட்டும்தான்.
ஆ, கயிறு மட்டும்தான்.
நீங்க இல்லைன்னா அந்த கயிறு எங்களுக்கு வேண்டாம்.
ஆ, வேண்டாம்.
ஆனா மற்றபடி தாய்மார்களுக்கு பூவு பொட்டு மஞ்சள் குங்குமம் என்பது தாய்மார்களுக்கு இயற்கையாகவே அது தாய் வீட்டு சீதனம்தான்.
ஆ, என்பது உண்மைதான். ஏற்கனவே பெண்களுக்கு வந்து 4 பொட்டு உண்டு.
ஆ எங்க எல்லாம்
4 பொட்டு வைப்பாங்க. 4 பொட்டுனா இப்படி வரிசைக்கு வைப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது.
இல்லை.
பிறகு எப்படி வைப்பாங்க?
பெண்களுக்கு வந்து உரிமையான பொட்டு 4 பொட்டு.
சொல்லு சொல்லு.
வயசுக்கு வந்து இருந்தான்னா அந்த பொண்ணு நெத்தியில மட்டும் பொட்டு வைப்பா.
ஆ சரி.
அவள் வயசுக்கு வந்து கல்யாணத்துக்கு தயாராக இருக்கான்னு அர்த்தம்.
ஆ அர்த்தம்.
நெத்தியில மட்டும் பொட்டு வச்சவள்.
சரி.
அதே பெண்ணுக்கு நான் இப்படி ஒரு மாப்பிள்ளைய பார்த்து,
என்ன? ஆமா.
இப்படி மாப்பிள்ளை.
அவன் வயசு மாப்பிள்ளைய இப்படி ஒரு மாப்பிள்ளைய பார்த்து
ஆ சரி
தாத்தாவுக்கு ஏற்கனவே பொண்ணு பார்த்தாச்சு.
பார்த்தாச்சா
பொண்ணு காலேஜ் போயிருக்கா.
காலேஜ் இருக்காளோ, இதே மாதிரி ஒரு மாப்பிள்ளைய பார்த்து அந்த பொண்ணுக்கு
ஆமா,
சரி.
கல்யாணத்தை முடிச்சு, கல்யாணம் முடித்த உடனே அந்த மாப்பிள்ளைக்கு அந்த பொண்ணு ஒரு பொட்டு வைப்பா.
ஆ சரி. ஆமா.
மாப்பிள்ளைக்கு எங்கே வைப்பா?
எங்க பழம்?
மாப்பிள்ளை நெத்திலையா வைப்பா?
ஆ சரி.
கிடையாது. அந்த மாப்பிள்ளை கட்டிருக்காரு தாலி.
ஆமா.
அந்த தாலியில் என் வீட்டுக்காரர் கருப்பாக இருந்தாலும் சிவப்பாக இருந்தாலும் கண்ணுக்கு ஏற்ற குளுமையாக இருப்பார் அப்படின்னு கண்ணில் ஒத்தி அந்த குங்குமத்தை எடுத்து அந்த பொட்டு இந்த தாலியில் ஒரு பொட்டு வைப்பா.
ஆ சரி. ஆமா. சரி. ஆமாப்பா.
அது ரெண்டாவது பொட்டு.
ரெண்டு பொட்டு.
சரி.
ஆமாம்.
ஆ
ம்.
மூணாவது பொட்டு என்ன பொட்டு தெரியுமா?
என்ன போட்டு?
மூணாவது பொட்டு தான் பிள்ளை பொட்டு.
புள்ள பொட்டுனா எப்படி வைப்பா?
கல்யாணம் முடிச்சு அந்த அம்மா குளியாமல் இருந்து 1 மாதம் 2 மாதம் இப்படி 9வது மாதத்தில் பொங்கி போட்டு தாப்பம் விட்டு கூட்டு போவாங்க.
ஆ சரி. ஆ சரி. ஆமையா.
தாப்பம் விட்டு கூட்டு போகும்போது ஒரு பொட்டு வைப்பாங்க.
எங்க வைப்பாங்க?
ஆ
அதுதான் நெத்தியில் அந்த இதில் வைப்பாங்க, மேலே இந்த உச்சியில் தலையில் உச்சியில் வைப்பாங்க.
ஆ சரிதான். சரி.
அதுதான் பிள்ளை பொட்டு.
சரிதான்.
எத்தனை பொட்டாச்சு?
3 பொட்டாச்சு.
3 பொட்டாச்சா?
ஆமா.
4வது பொட்டு சமந்தார் பொட்டு.
எங்க வைப்பாங்க?
அப்பா அந்த பிள்ளைய பற்றி வளர்த்து ஆளாக்கி ஒருத்தன் கையில் கட்டி கொடுத்தாங்கன்னா சம்மந்தம் கலக்கணும்.
சரி. ஆமையா.
சம்மந்தம் கலக்கும் போகும்போது எங்கே பொட்டு வைப்பாங்க?
அதான் எங்க வைப்பாங்கன்னு கேட்டேன்.
தொண்டை பதக்கத்தில் வைப்பாங்க.
தொண்டைக்குழியில.
ஆமாம்.
சரி, இங்க ஒரு பொட்டு.
நல்ல பெரிய பொட்டு அழி வைப்பா.
ஆமா.
அதுதான் சமந்தார் பொட்டு.
அப்ப ஆக மொத்தம் 4 பொட்டாச்சு.
அப்போ 4 பொட்டு சரியாக போச்சா?
சரியா போச்சு.
பெண்ணாக பிறந்தவங்களுக்கு உரிமையாவில் பொட்டு 4 பொட்டு உண்டு. நீ சொன்ன மாதிரி புருஷன் இருந்தால் தான் பொட்டு வைக்கணும், புருஷன் இல்லைன்னா வைக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது.
சரிதான். ஆமா.
அதெல்லாம் அந்த காலம்.
கூடாது கூடாது. ஆ
அந்த காலம்
அந்த காலம் சாப்பாட்டுக்கு சொல்லியிருக்காங்க.
அப்படி சொல்லியிருக்காங்களோ?
பிறகு உரிமையா உள்ளது தாய் வீட்டு சீதனம் தான் இந்த பூவு பொட்டு மஞ்சள் எல்லாம்.
சரிதானே? மஞ்சள் குங்குமம்.
அப்படி இருப்பதனாலே இந்த பார்வதா தேவியாகப்பட்டவள் சிவபெருமானை பரிசோதித்த காரணத்தினாலே அவருக்கு செய்த பாவத்தை தீர்க்க வேண்டுமானால் கட்டிய கணவனுக்கு செய்த பாவத்தை தீர்ப்பதற்கு கண்டிப்பாகவே கை குழந்தை நாமளுக்கு வேணுமென்று இறைவனை அழைத்த பார்வதி ஆண்டவனே பகவானே
சரி. ஆகப்பட்டவள் ஆமா வேண்டுமானால் தீர்ப்பதற்கு வேண்டுமென்று அந்த பார்வதி
ஆனே பகவானே
பகவான் ஆண்டவனே பகவானே உமக்கு செய்த பாவம் தீர்ப்பதற்கு சிறிய குழந்தை ஒண்ணு எனக்கு வேணும்.
பகவானே தீர்ப்பதற்கு வேணும் எனக்கு வேணும்
நாம் அடியில் வைத்து விளையாட
விளையாடு
மதலை ஒண்ணு எனக்கு வேணும்.
எனக்கு வேணும்
ஐயா கொஞ்சம் நான் விளையாட
விளையாடு
குழந்தை ஒண்ணு எனக்கு வேணும்.
எனக்கு வேணும்
சிரித்து நானும் விளையாட
விளையாடு ஆடு
ஐயா விளையாட சிசுவு ஒண்ணு எனக்கு வேணும்.
எனக்கு வேணும்
சுவாமி சிசுவு ஒண்ணு எனக்கு வேணும்.
வேணும் எனக்கு வேணும்.
விளையாட விளையாட ஏ சிசு ஒண்ணு எனக்கு வேணும் பகவானே, சிசு ஒண்ணு எனக்கு வேணும். ஏ ஏ
எனக்கு ஆளனி இல்லாங்குளம் ஆண்டவேனே கொடுக்க மன்னன் இல்லாமடிக்கூளம் மறையோனே கொடுக்க கணவன் இல்லா
குழந்தையா வேணும் அடிக்குழந்தையா கொடுக்க வேணும் கை குழந்தையா குழந்தையே
கை கூழந்தை
கணவனில்லா கை கோலந்தே.
சாமி கடவுள் நீங்கள் கொடுக்க கொடுக்க
கொடுக்க வேணும் வேணும்
கணவன் இல்லா கை கூழந்தை கை கூழந்தை.
கணவன் இல்லா கை குழந்தை.
கை குழந்தை
கடவுள் நீங்க கொடுக்க வேணும் கொடுக்க வேணும். ஏ ஏ
சாமி என்ன 8 நாளை எனக்கு ஏந்த பிள்ளை வேணுமை, நான் கொண்டவன வரிச்ச செய்ய கொடியவாவும் தீர்ப்பதன் சுவாமி குழந்தை ஒண்ணு எனக்கு வேணும்.
உள்ள உமையோ பதற்கு வேணோ செய்த
புருஷனை வரிச்ச செய்ய பொல்லா பாவம் தீர்ப்பதன் பிள்ளை ஒண்ணு எனக்கு வேணும்.
பதற்கு வேணோ
பார்வதியும்
போது போது
கேட்ட போல் பரம்பொருளும் ஏது?
ஏது சொல்வா
பார்வதியோ கேட்ட போது கேட்ட ஐயா பரம்பொருளும் யாது செய்வாயே. ஏ ஏ
அடி அடி அம்மா பார்வதியே, என்னுடைய வார்த்தை கேள்.
கேளு
ஆளனில்லா ஆண் குழந்தை அரணாருக்கு தெரியாத அம்மா, புருஷன் இல்லா புத்திரன்தான் பகவானுக்கு தெரியாத அம்மா.
தந்தையே ஆது அதம்மாவோ.
ஏய் பார்வதி, ஆளன் இல்லா ஆண் குழந்தை, மன்னன் இல்லாமடி குழந்தை, புருஷன் இல்லாத புத்திரன் வேணும்னு கேட்கிய, அது எப்படி என்னால 8 நாளைக்குள்ள அதுவும் கொடுக்க முடியும்?
என்னங்க? ஆமா அதானே இப்படி கொடுக்க முடியுமா அம்மா?
ஒரு குழந்தையை பற்றி எடுக்கணுமானா 10 திங்கள் ஆகும்.
10 திங்கள்.
10 திங்கள் என்பதுவே 10 மாதம் என்பார்கள்.
ஆமையா.
10 மாதங்கள் 300 நாள் தன் வயத்திலே சுமந்து பெற்றெடுக்கக்கூடிய குழந்தையே பூலகத்துல சில நேரத்துல அரைங்குறையுமா, கையை ஊனமா, காலு ஊனமா பிறக்கு.
ஆமா.
நீ திடீர்னு இப்படி கேட்டா என்னால எப்படி கொடுக்க முடியும்?
பிறகு எப்படி அம்மா கொடுக்க முடியும்?
ஆண்டவா பரம்பொருளே, இறைவன் தாங்கள் நினைத்தீரையானால் எனக்கு எதையும் செய்து கொடுக்கலாம்.
ஐயா கொடுக்கலாம் ஐயா.
அதனாலே உமக்கு செய்த பாவத்தை தீர்க்க ஒரு குழந்தை வர வேணும் என்று ஈஸ்வரி பார்வதியை கேட்டபோது அப்ப இறைவனாகிய சிவபெருமான், எம்மா பார்வதி, நான் ஆதி ஒரு நாளையில, ஆதி ஒரு நாளையில அந்த ஆதி மூல கணபதிய, மூத்த மகன் கணபதிய, அம்மா நான் முதற் பிள்ளைய உனக்கு தந்தேன்.
வேண்டும். ஆமையா. என்ன செய்கிறார் எம்மா? ஈலோ ஐயா பதியா தந்த
அந்த நல்ல கணபதி உன் பேச்ச கேட்கலைய, அம்மா என் பேச்ச கேட்கலைய, தாயினோட குணத்தை போல் தலைமகனும் பெண்ணுங்க
நீயோ கலையா கலையா போல கேட்டு
சந்திதோறும் போய் அமர்ந்தான்.
அமர்ந்தாரே
இளைய மகன் வேல் முருகன் இன்பமோடு உனக்கு தந்தேன்.
முருகன் அந்த
அந்த நல்ல வேலை வேணும், உன் பேச்ச கேட்கலை, அவ என் பேச்ச கேட்கலை.
வேணோ ஐயே கலையா கொண்டு
பள்ளி மேலே ஆசை கொண்டு பழனியிலே போய வந்தான்.
ஆமோ ஆமம்மா போடு போடும்மா
குரத்தி மேலே ஆசை கொண்டு அவன் குன்றுதோறும் போயவன்.
சொல்லு சொல்லும்மா.
அமர்ந்தாயே
மூணாவது பிள்ளையை மூணாவது பிள்ளையை அம்மா நான் முக்கண்ணனும் கொடுக்க மாட்டேன்,
மூணாவது பிள்ளையதான், மூணாவது பிள்ளையதான் அம்மா முக்கண்ணனும் கொடுக்க மாட்டே.
அம்மா முக்கண்ணனும் கொடுக்க மாட்டேன்.
ஏ ஏ
அம்மா பார்வதி, ஆதி ஒரு நாளையில் மூத்த மகன் கணபதியை முதற் பிள்ளையா உனக்கு தந்தேன்.
ஆமா ஆமையா.
அந்த கணபதி உன் பேச்ச கேட்டானா இல்ல என் பேச்ச கேட்டானா?
கேட்கல கேட்கல.
தாயினுடைய குணத்தை போலவே தலைமகன் பெண்ணு வேணும் என்று சொல்லி பூலகத்துல போய் சந்தி சந்தியா விநாயக பெருமான் உட்கார்ந்து இருக்காரு.
ஆ சொல்லி. ஆமா, சந்தி தோறும் ஆற்றாங்கரை குளத்தாங்கரை கிணத்தாங்கரை
ஆமா,
எதுக்கு அங்க போய் இருக்காரு தெரியுமா?
எங்க அங்கதான் குளிக்க வருவாங்க பெண்கள்.
இப்ப பீடி கடை பக்கத்துலயும் போய் உட்காந்துருக்கான்.
பீடி கடையில எதுக்குயா?
அங்கதானே வயசு பொண்ணு பூரா பீடி கணக்கு போட வருவா.
அதுக்காகயா?
ஆமா, நம்ம எதிர்பார்த்த பொண்ணு வந்திருக்காளா அப்படி பார்க்கறதுக்கு பீடி கடை பக்கத்துல போய் உட்காந்துருக்காரு.
பரவாயில்ல, நல்லா இருக்கும்.
ஆமா, அந்த காலத்துல குளத்துக்கரையில ஏன் உட்காந்துருந்தாரு?
அன்னைக்கு குளத்தாங்கரையில ஏன் இருந்தாருன்னா,
ஆ, எதுக்கு?
ஆமா,
குளிக்க வருவாங்க பாத்தியா, தண்ணி எடுக்கணும்னா பூரா பேரும் அங்கதான் வரணும்.
ஆமா, வரணும் வரணும்.
தண்ணி எடுக்க வரும்போது பெண்ணு பார்க்கலாம்னு போய் உட்கார்ந்துருக்காரு.
அங்க உட்காந்துருந்தாரு. இப்போ வந்து பீடி கடையில போய் உட்காந்துருக்காரு.
அப்ப இந்த விநாயக பெருமாள் தாயின் குணத்தை மாறி தலைமகன் பெண்ணு கேட்டாருன்னா, பெண்களுக்கு வந்து 4 வகை குணம் உண்டா.
ஆமா, நான்கு வகை குணம்னா என்ன?
அச்சம், மடம், நாணம், பகிர்ப்பு.
பகிர்ப்பு.
இந்த 4 வகை குணம் படைத்த பெண்ணு வேணும்னு சொல்லி விநாயக பெருமாள் அவர் பாட்டுக்கு போயிட்டாரு.
அவர் பாடு போயிட்டாரு.
சரி, அவன் தான் போயிட்டா. ரெண்டாவது இருக்கானே இந்த வடிவேலவன், அவனாவது சின்ன பையன் உன் பேச்ச கேட்பான்னு பார்த்தா பெரியவன் போயிட்டான்.
வடிவேல் முருகன் அவனால கேட்பான்னு பார்த்தா போயிட்டான்.
இவன் சின்னவன் பக்கத்துல இருக்கானா அவனும் இல்லை.
அவனும் கிடையாது.
அவன் ஒரு பெண்ணு கேட்டான், இவன் 2 பெண்ணுக்கு ஆசைப்பட்டு வள்ளி மேலே ஆசை கொண்டு வடிவேலவன் பழனியிலே போய் அமர்ந்து விட்டான்.
கேட்டான், ரெண்டுக்கு ஆசைப்பட்டு ஆசை கொண்டு அமர்ந்து விட்டார்.
குரத்தி மேல் ஆசை கொண்டு குன்றுதோறும் போய் அமர்ந்திருக்கிறான்.
அமர்ந்திருக்கின்றார்.
போயும் போய் ஒரு ஞான பணத்துக்கு சண்டை போட்டு அந்த ஞான பண்டாரம் கோவணத்தோட போய் நிக்காரு கோவத்துல.
சண்டை போட்டு ஆமா, பழனியில போய் கோமணத்தோட போய் அமர்ந்துக்கிட்டாரு.
நல்ல நல்ல வேளை கோமணத்தை கட்டினாரு.
அப்ப அப்பேற்பட்ட குழந்தைய நமக்கு ஒன்னும் உபகாரம் பண்ணலையே,
ஆமா
பண்ணலையே,
மூணாவது குழந்தை வந்து பிறந்தாலே நமக்கு எதுவும் காரியம் பண்ணி உபகாரம் பண்ண போறா?
நமக்கு சாதனை பண்ண போறான்.
இருந்த 2 பிள்ளைய நமக்கு எந்த பயனும் இல்லை.
கல்ல இல்லை.
மூணாவது குழந்தைய முக்கண்ணை உனக்கு நான் கொடுத்தேனையானா அதுவும் மூணாவது ஆம்பளை பிள்ளை வேணும்னு கேட்க.
ஆனால் மூணாவது ஆம்பளை பிள்ளை, மூணாவது குடும்பத்துக்கு ஆவே ஆகாது.
ஆமா
எதுக்கு?
மூணாவது ஆம்பளை பிள்ளை பிறந்தாமுன்னா முத்தத்துக்கு கல்ல பேத்துறோம் அப்படிம்பாங்க.
சரி. ஆமா சரிதான்.
அப்படின்னா கஷ்டத்தில் கொண்டு இழுத்து விட்டுருவான்.
ஆமையா.
மூணாவது பொட்டை பிள்ளை பிறந்தனா யோகம்.
அவன் நான் முத்தமெல்லாம் பொண்ணும்பாங்க.
பொண்ணும்பாங்க.
சரி,
அப்ப என் வீட்டுக்கு வா, சாக்குல வச்சிருக்கேன்.
என்ன அப்படியா, நீ உன் வீட்டில் தான் ஏகப்பட்ட பொண்ணு தான் இருக்க சொல்லியாச்சு.
அதானே.
அங்க என்ன உறவு இருக்கு?
நான் வச்சிருக்கேன்னா
நீ என்னைக்கு உங்க வீட்டில் மூணாவது பொட்டை பிள்ளையா பிறந்தியோ, நீ பிறந்திருந்து உங்க அப்பாவுக்கு யோகம் தானே.
ஆ
ஆமா, ரொம்ப பெரிய யோகம் பார்த்துக்கோ.
ஆமா, யோகம்னா யோகம், அப்படி இப்படி யோகம் இல்லை.
பிறகு பிறகு
10 வீடு வாங்கியிருக்கேன்,
ஆ
அம்மா
4 ஏக்கர் நிலம் வாங்கியிருக்கேன்.
எல்லாம் வாங்கியிருக்காரு.
சரிதான்.
எல்லாம் வாங்கினது காங்காம
ஆ
ஆ
மிச்சம் சாக்கில் அள்ளி வச்சிருக்கேன்.
நீ வாங்கினது பூரா எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியாது நினச்சிக்கிட்டு இருக்கியோ
அதானே
உங்களுக்கு தெரியும் தான்.
நீ?
பூனை வந்து கண்ணை மூடிட்டு பால் குடிக்கணும்னு நினைப்பாங்க.
ஆ ஆ ஆ அப்படின்னு நினைக்கக்கூடாது.
அப்படி அந்த நினைப்பு தான் இருக்கக்கூடாது.
லேசாக கையங்காட்டில் கூட துள்ளி குளிச்சு ஓடி போயிடும்.
அது மாதிரி நீ பணத்தை வச்சுக்கிட்டு என்கிட்ட இல்லைன்னு சொல்லியோ, எங்களுக்கு தெரியுமில்ல எல்லாம்.
ஆமாம், அவள் இருக்குன்னு தான் சொல்லுதா.
அதானே.
வீட்டுக்கு வீட்டுக்கு வந்து பார்த்தா தான் விவரம் தெரியும்,
சரி,
ஆமாம்,
எங்க எங்க என்ன வேவுதுன்னு.
நல்லதே நடக்கட்டும்.
அது நன்மை தான்.
அகலக்காறு விரிக்கக்கூடாது.
ஆமாம்
நமக்கு தகுந்தாலும் எது எடுக்கணுமோ அப்படி எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும்.
சரிதான்.
போடுச ஆசைப்பட்டப்பறம் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியிருக்கும்.
அதானே கேட்டேன்.
ம் கைக்கு இருக்குதா?
விரலுக்கு தகுந்த வீக்கம் இருக்கணும்.
ஆமாம்,
ஆமாம், விரல் தாண்டி வீக்கம் வந்துச்சுன்னு வைங்க, ஆமாம் சங்கடமாகி போகும்.
கபீர்னு. அதனால அளவு.
சரி.
அதனாலே ஆண்டவா சிவபெருமானே,
ஆ
அம்மா
இருந்த 2 பிள்ளையும் நம்ம பக்கத்துல இல்ல, 3வது ஆண் குழந்தை எனக்கு கண்டிப்பா வேணும் அப்படி என்று அந்த பார்வதிதேவி கேட்டபோது அப்ப இறைவனாகிய சிவபெருமான் சொன்னார், ஏடியம்மா பார்வதியே, ஏடியம்மா பார்வதியே, என்னுடைய வார்த்தைக்கு 3வது பிள்ளையே முக்கண்ணனும் கொடுத்தனா உன் பேச்ச கேட்கமான், என் பேச்ச கேட்கமான், உன்னையவும் மதிக்கமான், அவன் என்னையவும் மதிக்கமான், கையில இருக்க மாட்டான், கையில இருக்க மாட்டான், பார்வதி கட்டுக்கு தரங்கமான்,
ஆ வேணும் வேணையா. ஆமா கேட்ட போது என்ன சொல்கிறார்? பதியே பதியே கைகளி எய்தா மதிக்க மாட்டான், அடங்க மாட்டாய்,
ஏ கையில இருக்க மாட்டான், கையில அவனோ கட்டுக்கு தடங்க மாட்டான்.
கையில இருக்க மாட்டான்,
ஏ
தாயே கையில இருக்கமான், கட்டுக்கு தடங்கமான், உன்னையவும் மதிக்கமான், உலகத்துக்கு அடங்கமான், பிள்ளையாக பிறக்க மாட்டான், பிள்ளையாக பிறக்க மாட்டான், அவன் பேய்களுக்கு ராஜா,
பிறக்க மாட்டான் தாளி
இருக்க மாட்டான்,
அவன் பேய்களுக்கு ராஜாலே.
அவனோ பேய்களுக்கு ராஜாவே. ஏ
தாயே 3வது பிள்ளையே முக்கண்ணனும் தந்தேனான், மாயானம் போவான், மாண்டவனந்தும் பாண்டு, தில்லைவனம் போவான், ஏ செத்தவனந்தும் பாண்டு, இடுகாடு போவான், இறந்தவனந்தும் பாண்டு, சுடுகாடு போவாண்டி, சுடுகாடு அவன் சுட்ட பிணம்,
தேனானா பாண்டியா துன்பாண்டியா பாண்டியே பாண்டியே பாண்டியா பாண்டியா பாண்டியே பாண்டியே துன்பாண்டியே
சுடுகாடு போவாண்டி, சுடுகாடு அவனோ சுட்ட வேணாம் பாண்டி.
சுடுகாடு போவான்,
ஏ
அவன் தில்லைவனம் போவாண்டு, செத்தவனந்தும் பாண்டு, ஏடு அம்மா பார்வதி அடியே ஏய் பார்வதி, மூணாவது குழந்தையை முக்கண்ணை உனக்கு நான் கொடுத்தேனையானா அவ உன்னைய மதிக்க மாட்டான், என்னைய மதிக்க மாட்டான், இந்த உலகத்துக்கே அவன் அடங்க மாட்டான் பார்வதி.
பாண்டியே பாண்டியா எதியே என்னங்க? கொடுத்தேன். மதிக்க மாட்டேன். ஆமா.
கட்டுக்கு அடங்காத பிள்ளை, கையிலையில் இல்லாத பிள்ளை நமக்கு எதுக்குடி?
வேணுமாம்மா.
ஆபத்துக்கு உதவாத பிள்ளை, அரும் பசிக்கு.